பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நேத்து வரைக்கும் நடிகர் சூர்யா வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நடிகர், முதுகெலும்பு இருக்கக்கூடிய ஒரே சிறந்த ஒரு கலைஞன் அப்படின்னு சொல்லி நடிகர் சூர்யா புகழ்ந்துட்டு இருந்த பல பேர் இன்னைக்கு வந்து நடிகர் சூர்யா அரசு நோக்கி ஒரு கேள்வி கேட்டுட்டாரு, திமுக அரசு நோக்கி ஒரு விமர்சனம் வச்சுட்டாரு அப்படின்ற காரணத்துக்காக இன்னைக்கு சூர்யாவை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, சூர்யா நீங்களா இதெல்லாம் பேசலாமா, நீங்களே ஒரு இந்திக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கிறீங்க, சூர்யாலாம் இதை பத்தி பேசலாமா அப்படின்னு சொல்லி சூர்யாவை தரக்குறைவா இன்னைக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஆஹா விஜய் வந்து மெர்சல் படத்துல ஜிஎஸ்டியை பத்திலாம் அவ்வளவு பேசிட்டாரப்பா, அவ்வளவு ஒரு துணிச்சல் வேணும்ப்பா, அவர் தளபதி, இளைய தளபதி அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசி ஆதரவு பேசிட்டு இருந்த பல பேர் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு விஜய் வந்து அரசு நோக்கி ஒரு கேள்வி கேட்டுட்டாரு, அரசுடைய அலட்சியம் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக விஜய் வந்து ஒரு சங்கிங்க, விஜயை இயக்குறதே அமித்ஷா தெரியுமா அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட விஜய் வந்து ஒரு சங்கி அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. யாருப்பா இப்படிலாம் பட்டம் கொடுக்கறதுன்னு பார்த்தா தங்களை தாங்களே பகுத்தறிவுவாதிகள் சொல்லிக்கக்கூடிய ஒரு சிலர், அந்த ஒரு சிலர் தான் இப்படி பல வகையில பட்டம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்க திமுக ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கூடியவங்க. ஆனா இவங்க பேசக்கூடிய இந்த முறையற்ற பேச்சு இருக்குல்ல, இந்த முறையற்ற பேச்சு உண்மையால திமுக தான் ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே சங்கிகளுடைய அரசியல் எப்படியாப்பட்டது, ஏன் சங்கிகளோட கருத்தியலை நம்ம எதிர்க்கிறோம் அப்படிங்கும் போது, ஏன்னா அந்த சங்கிகளோட அரசியலுக்கு ஒரு அளவுகளோ ஒரு அணுகுமுறை எதுவுமே கிடையாது. இப்போ சங்கிகள் பொதுவாக அவங்களோட அரசியல் என்ன சொல்றாங்க, ஜெய் கிசான் ஜெய் மசான் அப்படின்னு சொல்லி விவசாயிகளா கிசான் புசான் சொல்லி பயங்கரமா புகழ்ந்து பேசுவாங்க. ஆனா அதே விவசாயிகள் பாஜக நோக்கி ஒரு கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னா இவங்களாம் விவசாயி இல்ல, இவங்களாம் பயங்கரவாதிகளோட ஆதரவாளர்கள், காசு வாங்கிட்டு போராட்டம் பண்றாங்கன்னு சொல்லி கொச்சையா பேசுவாங்க. அரே அமரா ஜவான் கோ பவான் அப்படின்னு சொல்லி ராணுவ வீரர்கள், எல்லையில் ராணுவ வீரர்கள் தான் நம்மளே வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொல்லி ராணுவ வீரர்களை வச்சு பயங்கரமா உருட்டுவாங்க. ஆனா அதே ராணுவ வீரர்கள் அக்னிபாத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னா அந்த ராணுவ வீரர்கள் நோக்கி ரொம்ப அவதூறா பேசுவாங்க. இவங்களா ராணுவ வீரர் கிடையாது, போராட்டம் பண்றாங்களே இவங்களா கூலிக்கு மாரடிக்க கூட்டம், கூலிக்கு காசை வாங்கிட்டு போராட்டம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு கேவலமா பேசக்கூடியவங்க. சமீபத்துல கூட உத்தரப்பிரதேசம் மொராதாபாத்ல நடந்த ஒரு சம்பவம். ஒரு காவலர் ஒருத்தர் வந்து எங்களுக்கு அங்க சாப்பாடு சரியில்லை, நாய்க்கு கொடுக்குற மாதிரி இந்த ரொட்டியை கொடுக்குறாங்க, இந்த சாம்பார் கொடுக்குறாங்க, இதை நாய் கூட சாப்பிடாதுன்னு கேள்வி கேட்டதுக்கு இவர் வந்து காவலரே கிடையாது, இவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி, அதாவது எதிர்கேள்வி யாராவது கேட்டாங்கன்னா அவங்கள கொச்சப்படுத்தக்கூடிய செயல் தான் இதுதான் சங்கிகளுடைய ஒரு அரசியல். இப்பேற்பட்ட ஒரு அரசியலை இங்க ஒரு சிலர் தன்னை பகுத்தறிவுவாதிகள், நாங்க பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இன்னைக்கு அதே மாதிரி ஒரு அரசியலை இங்க கையால பாக்குறாங்க தமிழ்நாட்டுல.
அதாவது நடிகர் விஜய் இப்போ வந்து கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராய விஷயத்தை வந்து நடிகர் விஜய் வந்து கேள்வி கேட்டுட்டாரு, இதுல அரசுடைய ஒரு அலட்சியம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டாருங்கிறதுக்காக நடிகர் விஜய் வந்து இவர் வந்து ஒரு சங்கி, இவரோட அரசியல் வந்து சங்கிகளுக்கு சாதகமா போகுது, விஜய் இயக்குறதே அமித்ஷா தான், இதுக்கு பின்னாடி பெரிய பட்ஜெட்ல செலவு பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரமே இல்லாத ஒரு அவதூறான ஒரு குற்றச்சாட்டை சுமத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி பாஜக பெரிய செலவு பண்றாங்க, அதுலதான் விஜய்க்கு ஆதாயம் வரணும்னு இதா இருக்குதா? ஒரு படம் போய் நடிச்சா விஜய்க்கு 200 கோடி ரூபாய் சம்பளம், ஒரு வருஷத்துக்கு அவர் நினைச்சா 3 படம் நடிக்கலாம், 4 படம் நடிச்சுட்டு போலாம். அப்போ ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபாய் கொடுக்குறது நீங்க ப்ரொடியூசர் விஜய்க்கு ரெடியா இருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஒருத்தன் சினிமா அரசியலுக்கு வரான் அப்படின்னா அவனோட உணர்வை புரிஞ்சு அதுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து தான் ஆகணும். அப்ப அந்த ஒரு புரிதல் கூட இல்லாம விஜய் வந்து பாஜக கொடுக்குற காசுக்காக இங்க அரசியலுக்கு வராருன்றது இதெல்லாம் ஒரு உப்புச்சப்பு இல்லாத ஒரு வாதம் இது. அப்போ என்னன்னா எங்களை நோக்கி யாருமே கேள்வி கேட்டக்கூடாது, திமுக வந்து நல்லது செஞ்சா திமுக பாராட்டலாம், அதே அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு குறைகள் ஒரு பிழைகள் வரும்போது அதை சுட்டி காட்ட கூட நீ கூடாது அப்படின்றது இது ஜனநாயகத்துக்கே முத முரணானது. ஒரு அரசியல் இருக்கும்போது அங்க யாரு ஆளுங்கட்சியா இருந்தாலும் அவங்களை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கப்பட்டாதான் அது ஜனநாயகம். இப்போ இதே விஜய் நோக்கி ஒரு நியாயமான கேள்விகள் கேட்கலாம். ஏங்க விஜய் நீங்க இதெல்லாம் பேசுறீங்களே, உங்களுடைய படத்துல நீங்க ஏன் நீங்க மது அருந்துற காட்சி வைக்கிறீங்க? இப்ப சமீபத்துல வெளி வந்த லியோ படம், லியோ படத்துலயுமே நீங்க அந்த மாதிரி போதைப் பொருள் சம்பந்தமான அந்த காட்சிகள் வருது. இப்ப அடுத்து உங்களுடைய படம் வரக்கூடிய படம் கோட்டன் படம் வருது. அந்த கோட்ல எனக்கு வந்து கிளாஸ்ல சாராயம் வேணாம், எனக்கு அண்டாவா கொண்டு வான்னு இப்பயே பாட்டு ரிலீஸ் பண்றீங்களே, இது இளைஞர்களை வழிக்கெடுக்காதா? இப்படி நீங்க விஜய் நோக்கி கேள்வி கேட்டா அது ஜனநாயக அரசியல். ஆனா அதை விட்டுட்டு விஜய் அரசு நோக்கி ஒரு கேள்வி கேட்டுட்டாருங்கிறதுக்காக விஜய் வந்து சங்கி, விஜய் இயக்குறதே பாஜக அப்படின்றது இது முறையில்லாத வாதம். இதுலயும் ஒருத்தர் ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு படிச்சேன், அது வாட்ஸ்அப் ஃபார்வர்டு பதிவு. விஜய் கூட இருக்கிறார்ல, அவர் மன்றத்துல முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு பாஜக நபரு, அவர் பாஜகவுக்காக விஜய் வந்து அவர் தான் ரன் பண்றாரு அப்படிங்கிறாங்க. முதல் புஸ்ஸி ஆனந்த் அவர் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்த ஒரு நபர், காங்கிரஸ்ல முன்னாள் எம்எல்ஏவா இருந்தார் புதுச்சேரியில. அதுக்கடுத்து விஜயோட மக்கள் மன்றத்துல இணைஞ்சு இன்னைக்கு அவங்க அரசியல் பாதையில போயிட்டு இருக்கிறாங்க. அதுலயே அவர் அந்த எழுதினாரு சொன்னல, அவர் எப்படி எழுதியிருக்கிறாருன்னா, புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரி, புஸ்ஸி ஆனந்தோட மாமா வந்து அங்க காவல்துறையில முக்கியமான ஒரு காவல்துறை அதிகாரியா. அந்த காவல்துறை அதிகாரிக்கு பாஜகவுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய நமச்சிவாயம் வந்து ரொம்ப அவங்களுக்குள்ள க்ளோஸ் ஆ. அப்போ நமச்சிவாயம் மூலியமா அந்த காவல்துறை அதிகாரி இயக்கி, காவல்துறை அதிகாரி மூலியமா புஸ்ஸி ஆனந்த் இயக்கி, புஸ்ஸி ஆனந்த் மூலியமா விஜய் இயக்குறாங்க இப்படின்னு சொல்லி ஒரு படத்துக்கு புது ஸ்கிரிப்டே எழுதி இந்த அளவுக்குலாம் இன்னைக்கு அவதூறுகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை இன்னைக்கு காலத்துல எம்ஜிஆர் இல்ல, இன்னைக்கு மட்டும் எம்ஜிஆர் இருந்து இந்த மாதிரி திமுக ஆட்சியில இந்த மாதிரி கள்ளச்சாராயம் வந்துச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தா இன்னைக்கு எம்ஜிஆரே சங்கின்ற ரேஞ்சு கொண்டு போனாலுமே கொண்டு போயிருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது, எதிர்கேள்வின்றது தான் ஜனநாயகம். எதிர்கேள்வி கேட்டான்றதுக்காகவே அவனை சங்கி, அவனை தனிமைப்படுத்தணும், அவனை விமர்சிக்கணும் அப்படின்னா அப்போ உங்களோட நியாயமான கோரிக்கைக்கு நாளைக்கு வலு இல்லாம போயிடும். அப்ப நீங்க நாளைக்கு ஒரு நியாயமான கோரிக்கைக்குமே குரல் வச்சீங்க, அந்த பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடியவங்க, அந்த பகுத்தறிவாதின்னு சொல்லக்கூடியவங்க, நாளைக்கு நீங்க ஒரு நியாயமான கோரிக்கைக்கு நீங்க குரல் வைக்கும் போதும் இவருக்கு வேற வேலையே இல்லப்பா, எல்லாத்துக்கும் பேசுவாப்புலப்பா அப்படிங்கிற ஒரு இது வரும். அதனால எந்த விஷயமா இருந்தாலும் அது ஒரு நியாயம், ஒரு நடுநிலை இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். இதுல நடிகர் சூர்யாவுடைய அறிக்கையை பார்த்தோம்னா ரொம்பவே ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அறிக்கை. ஏன்னா விஜயோடைய ஒரு அந்த அறிக்கை அப்படிங்கிறது அவர் வந்து tamilnadu அரசியலை டார்கெட் பண்ணியிருக்கிறாரு. அதனால அவர் திமுக மட்டும் குற்றம் சாட்டுறாருங்கிறது புரியுது. ஏன்னா அடுத்து அவர் நடிக்கக்கூடிய படம் பெரிய அளவுல பட்ஜெட்ல உருவாகுது. அதனாலதான் மேற்கு வங்கத்துல ரயில் விபத்து நடக்கும்போது அது பாஜக அரசுடைய அலட்சியம் சொல்லி விஜயால சொல்ல முடியல. ஏன்னா அதை ஒரு குரல் கொடுத்தோம்னா எங்க இருந்து இந்த படத்துக்கு ஏதாவது தடை வந்துருமோ அப்படின்ற ஒரு பய உணர்வு இருக்கதான் செய்யுது. ஆனா சூர்யாவுடைய அறிக்கை பார்த்தோம்னா ரொம்பவே தெளிவா இருந்துச்சு. ஒரு அறிக்கைனா எப்படி இருக்கணும்ன்றது சூர்யாவுடைய அறிக்கையில பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு பேரிடர் ஏற்பட்டா எப்பேற்பட்ட மரணங்கள் வருமோ அதை விட மோசமா ஒரே இடத்துல 50 பேர் மரணிக்கிறதுங்கிறது இந்த கள்ளச்சாராயத்தோட மரணத்தை நம்மளால ஏத்துக்கவே முடியாது. வாழ்வை மேம்படுத்துவார்களை என நம்பி வாக்களிக்கும் தமிழ்நாட்டு மக்களை கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக மாறி மாறி நம்மை ஆட்சி புரிந்த அரசாங்கங்களே டாஸ்மாக் வைத்து மக்களை குடிக்க வைக்கின்ற அவலத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மதுவிலக்கு கொள்கை என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் நேரத்தில் பேசுபொருளாக மட்டுமே முடிந்து விடுகிறது. டாஸ்மாகில் 150 ரூபாய்க்கு குடித்து போதைக்கு அடிமையானவர்கள் பணம் இல்லாத போது 50 ரூபாய்க்கு கிடைக்கும் விஷச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறார்கள். குடிக்க அடிமையானவர்களின் பிரச்சனை என்பது தனிநபர் பிரச்சனை அல்ல, அந்த ஒவ்வொரு குடும்பத்தின் ஒட்டுமொத்த சமூகத்தின் பிரச்சனை என்பதை நாம் எப்போது உணரப்போகிறோம். அரசாங்கங்களே குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்தி சொந்த மக்கள் மீது பல ஆண்டுகளாக நடத்தி வரும் வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும். அரசும் அரசியல் கட்சிகளும் தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டால் மட்டுமே இனி எதிர்காலத்தில் இது போன்ற அவல மரணங்களை தடுக்க முடியும். குறுகிய கால தீர்வை கடந்து மாண்புமிகு tamilnadu முதல்வர் அவர்கள் மதுவிலக்கு கொள்கையை மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளை எடுப்பார். மக்களோடு சேர்ந்து நானும் நம்பிக்கை எதிர்பார்க்கிறேன். சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் விஷ சாராயத்தை தடுக்க தவறிய ஆட்சி நிர்வாகத்திற்கு கடும் கண்டனம். இறந்த உயிர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல். மருத்துவமனையிலிருந்து இருப்பவர்கள் மீண்டு வர பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி நடிகர் சூர்யா ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு, அதாவது மதுவிலக்கு தான் இதுக்கு தீர்வு அப்படின்ற வரைக்கும் இதுல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நடிகர் சூர்யா பேசியிருக்கிறாரு. இப்போ நடிகர் சூர்யா இப்படி ஒரு விஷயத்தை பேசிட்டாருன்னு இங்க இருக்கக்கூடிய சில திமுக ஆதரவாளர்கள் உடனே சூர்யாவுமே இப்ப கடிச்சு கொதற ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அவரு யாருமே நான் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா அவங்க நல்ல மனுஷங்க தான், நல்லா பல விஷயங்கள் ஜனநாயகத்துக்கு சாதகமான எல்லா விஷயங்கள்லயுமே மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க தான். என்ன உடனே இந்த மாதிரியான திமுக மேல இருக்கக்கூடிய பாசத்துல இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை விட்டுருவாங்க. ஒரு உதாரணம் கூட சொல்றேனே, பலஸ்தீன் இஸ்ரேல் இந்த போர் விஷயத்துல வீடியோகாம் காட்சியெல்லாம் எடுத்துட்டு வந்து என் கையில போர் வீடியோ கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த சில பத்திரிகையாளர்கள் தான் இப்ப பேசுறாங்க. இப்ப சூர்யாவை எப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சூர்யா நீ எல்லாம் தமிழ்நாட்டு விஷயத்தை நீ எல்லாம் பேசலாமா? முதல்ல தமிழ்நாட்டு மக்களை பத்தி பேசுறது உனக்கு என்ன யோகியதை இருக்கு? நீ ஏன் இந்திக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்கிற? உன் பசங்களாம் இந்திக்காரருக்கு பிறந்த பிள்ளைங்க, அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு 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 பெண், ஒரு இந்திக்கார பெண்ணை ஒருத்தர் காதலிச்சு திருமணம் செஞ்சுட்டாரு அப்படின்னா அவரு அந்த தமிழர் இல்லாம ஆயிடுவாரா? அவர் தமிழ்நாட்டு உரிமை பேசக்கூடாதா? அப்போ அமைச்சர் பிடிஆர் தியாகராஜன் அவரோட மனைவி ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவங்க தான். அப்ப அமைச்சர் பிடிஆர் தியாகராஜன் எதை பத்தியும் பேச முடியாதா?
முதல் திருமணம் அப்படிங்கிற ஒரு காதல் அப்படிங்கிறது அதுக்கு மொழியோ இனமோ இடமோ கடந்ததுதான் அந்த காதல். அப்ப இந்த பெண்ணை திருமணம் செஞ்சவங்க தான் இவங்க tamil உணர்வோட பேசணும் அப்படிங்கிறது முதல் எவ்வளவு தப்பான ஒரு வாதம் இதெல்லாம். இதுல பார்த்தோம்னா இதே ஜோதிகா சமீபத்துல கோவில் சம்பந்தமா பேசுறாங்க. கோவில்களுக்கு எவ்வளவு செலவழிக்கிறோமோ அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு செலவழிக்க வேண்டிய ரொம்ப முக்கியம், கல்வி அவ்வளவு முக்கியம்னு பேசும்போது அன்னைக்கெல்லாம் ஜோதிகாவை பாராட்டினாங்க. ஆஹா ஜோதிகா நீ எப்பேற்பட்ட சிங்கப்பெண்மா அப்படின்னு சொல்லி அன்னைக்கெல்லாம் பேசின அந்த வாய் தான் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு திமுக நோக்கி ஒரு கேள்வி கேட்டுட்டாங்கிறதுக்காகவே இவங்களாம் இந்திக்கார குடும்பம், இந்திக்காரங்களாம் தமிழ்நாட்டை பத்தி பேசக்கூடாதுன்றதெல்லாம் இதெல்லாம் ஒரு உப்புச்சப்பு இல்லாத வார்த்தைகள் இதெல்லாம். இதே சூர்யா துணிச்சலோட EIA சட்டத்தை எதிர்த்து பேசினாரு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் சொல்லி பாஜக ஒரு மோசமான சட்டம் கொண்டு வரும்போது அன்னைக்கு இதே சூர்யா அதை எதிர்த்து கடுமையா கண்டிச்சு குரல் கொடுத்தாரு. புதிய கல்விக் கொள்கை என்ற பேர்ல காவி கொள்கையை கொண்டு வரும்போது அதையும் எதிர்த்து இதே சூர்யா குரல் கொடுத்தாரு. நீட் எக்ஸாம் சொல்லி ஒரு தீட்டை கொண்டு வரும்போது இதே சூர்யா அதை எதிர்த்து பேசினாரு. அன்னைக்கெல்லாம் சூர்யா உங்களை மாதிரி ஒரு நடிகர் நாங்க பார்க்கல, நீங்க தான் முதுகெலும்பு இருக்கக்கூடிய ஒரே கலைஞன் அப்படின்னு பேசுற நபர்கள் இன்னைக்கு எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டுட்டாருங்கிறதுக்காக சூர்யாவை நோக்கி இப்படி ஒரு அவமரியாதையான வார்த்தையை பேசுறது வந்து இதை வந்து ஒருபோதும் இதை ஏத்துக்க முடியாது. இப்படி பேசுறவங்க என்ன ஆகும்னா, நாளைக்கு நீங்க நல்ல வார்த்தைகள் நல்ல விஷயங்கள் பேசும்போதும் உங்களுடைய வாதத்துக்கு நாளைக்கு வலிமை இல்லாமலே ஆயிப்போம். இதுல அந்த சூர்யாவுடைய அறிக்கை ஏன் ரொம்ப முக்கியமானது நம்ம சொல்றோம்னா, கரெக்டா தீர்வுக்கான ஒரு அரசியலை சூர்யா பேசியிருக்கிறாரு. வாழ்வை மேம்படுத்துவார்கள் என நம்பி வாக்களிக்கும் தமிழ்நாட்டு மக்களை கடந்த 20 ஆண்டுக்கும் மேலாக மாறி மாறி நம்மை ஆட்சி புரிந்த அரசாங்கங்களே டாஸ்மாக்கை வைத்து மக்களை குடிக்க வைக்கின்ற அவலத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றது உண்மையால 100% உண்மையான வார்த்தை. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இத்தனை வருஷமா நம்மளை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் உண்மையால மிகச்சிறந்த ஒரு ஆட்சி. இன்னைக்கு இந்தியாவிலேயே கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்பு எல்லா விஷயத்திலுமே நம்ம முன்னேறி இருக்கோம்னா அது இந்த திராவிட கட்சிகளுடைய அந்த ஆட்சி தான், அந்த அணுகுமுறை தான். அது எப்பவுமே ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த டாஸ்மாகோட விஷயத்துல, சாராய கடைகளோட விஷயத்துல அதுல நம்மள்ட்ட ஒரு பெரிய சர்க்கிள் இருக்கு. அதை எப்பவுமே அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ ஆரம்பத்துல அன்னைக்கு பிரிட்டிஷோட ஆட்சி இருக்கும் போதே அன்னைக்கு மது வந்து ரொம்ப ஈஸியா கிடைச்சிட்டு இருந்த நேரத்துல அதை எதிர்த்து அன்னைக்கு தலைவர்கள் போராட்டம் செஞ்சாங்க. காங்கிரஸ் சேர்ந்தவங்க கள்ளுக்கடை எதிர்ப்பு போராட்டம் சொல்லி எல்லாமே அன்னைக்கு பெரிய அளவுல எதிர்த்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சென்னை மாகாணமா இருக்கும்போது கூட மதுவிலக்கு எல்லா இடங்கள்லயும் அமல்படுத்தணும் அப்படிங்கும் போது கூட இந்த சென்னை மாகாணத்துல தான் முதல் முதல்ல மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட ஒரு இடமே இந்த சென்னை மாகாணம் தான். அப்ப அன்னைக்கு ஓமந்துரா ராமசாமி அவங்க தான் இன்னைக்கு வம்பு பண்ணி இங்க வந்து மதுவிலக்கு நாங்க கொண்டு வருவோம்னு சொல்லி அவ்வளவு வம்படியா மதுவிலக்கு கொண்டு வந்த முதல் மாநிலம் tamilnadu. அதுக்கடுத்து தொடர்ந்து ஒரு கால் நூற்றாண்டு வரைக்கும் தொடர்ந்து இங்க மதுவிலக்கு கண்டினியூவா இருந்துச்சு. அறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி இருக்கிற வரைக்கும் அண்ணா மதுவிலக்கோட விஷயத்துல அவ்வளவு தெளிவா இருந்தாரு. எக்காரணத்து கொண்டு என் மாநிலத்துக்குள்ள நான் மது அனுமதிக்க மாட்டேன், சாராய கடையை திறக்க விட மாட்டேன்னு சொல்லி அறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி அவ்வளவு தெளிவா மதுவிலக்குல அவ்வளவு ஒரு உறுதியோட இருந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் காலங்கள் மாறப்பட்டுச்சு. காலங்கள் மாறினதுக்கு அப்புறம் 1971ல கலைஞரோட ஆட்சியில தான் முதல் முதலா, அதாவது கலைஞர் பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்தியாவிலேயே கலைஞர் மாதிரியான நலத்திட்டங்கள் கொண்டு வந்தது யாருமே கிடையாது. அவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வையோட கலைஞரோட திட்டங்கள் இன்னைக்கு வரைக்குமே அது கடைசி வரைக்கும் யாராலும் மறுக்க முடியாது. ஆனா இந்த சாராய கடை விஷயத்துல வந்து அதுல நம்ம அந்த இருக்கக்கூடிய பிழையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். 1971ல கலைஞர் மதுக்கடைகளை திறக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கும் போது அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, கொழுந்து விட்டெறியும் நெருப்பு வளையத்திற்குள் கொளுத்தப்படாத கற்பூரமாக tamilnadu எத்தனை நாளைக்கு தான் இருக்க முடியும்? அதாவது இப்ப நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்கள் எல்லாம் மதுக்கடையை திறந்துட்டாங்க, நம்ம மட்டும் மதுக்கடையை திறக்காம எத்தனை நாள் தான் இருக்க முடியும்? நமக்கு நிதி நெருக்கடி இருக்க தான் செய்யுது. அங்க இப்ப நம்ம மட்டும் மதுக்கடையை திறக்காம இருக்கிறதால என்ன பக்கத்துல போய் குடிக்காமல இருந்துட போறாங்க? இது மாதிரியான வாதங்களை வச்சு, நிதி நெருக்கடி அப்படின்ற வாதங்களை வச்சு கலைஞர் 1971 தான் முத முத இங்க மதுக்கடைக்கான அந்த மதுவிலக்கை ரத்து செஞ்சுட்டு மதுக்கடைக்கான திறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பல வகையான எதிர்ப்புகள், இந்த பிரச்சனைகள்லாம் உருவானதுக்கு அப்புறம் திரும்பவும் கலைஞர் 1974ல திரும்பவும் மதுவிலக்கு கொண்டு வந்துறாரு. எல்லா சாராய கடைகள், கள்ளு கடைகள் எல்லாத்தையுமே மூடிடலாம் அப்படின்னு சொல்லி 74ல கலைஞரே உத்தரவு போட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம தலைவர் வராரு, புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் ஆரம்பத்துல வரும்போது என்ன சொல்றாருன்னா, தாய்மேல் ஆணை அப்படின்னு சொல்லிட்டு மதுக்கடைகளை எப்பவுமே நான் அனுமதி கொடுக்க மாட்டேன், பூரண மதுவிலக்கு தான் என் கொள்கை, இது என் தாய்மேல் ஆணை அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்லிட்டு தான் உள்ள வந்தாப்புல. ஆனா தலைவர் அதுக்கடுத்து அங்க காட்சிகள் மாறப்பட்டுச்சு. அதாவது கள்ளச்சாராயங்களால் பல மரணங்கள் நடந்துச்சு அப்படின்ற காரணத்தை சொல்லி எம்ஜிஆருடைய ஆட்சியில 1981ல என்ன செஞ்சாருன்னா மதுக்கடைகளுக்கு அனுமதி கொடுத்தாரு. ஆனா அந்த அனுமதி கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாவே போயிருச்சு. எந்த அளவுக்குன்னா மது விற்பனையில தனியார உள்ள நுழைக்கிறது, பல மதுக்கடைகள், கள்ளுக்கடைகள், சாராய கடைகள் சொல்லி எல்லா வகையிலுமே அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கடுத்து 1983ல எம்ஜிஆரோட ஆட்சியில 83ல டாஸ்மாக் நிறுவனம் தொடங்குற கூடிய அளவுக்கு எல்லாமே ஒரு சூழல் உருவாச்சு. அப்படியே அதுக்கடுத்து வந்த ஆண்ட கட்சிகள் எல்லாமே அப்படியே அதை கண்டினியூ பண்ணிட்டு மதுவுடைய வருமானம் இல்லாம இங்க ஆட்சியே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சூழல் காட்சி. இன்னைக்கு tamilnadu மக்களுமே மது இல்லாம என்னால வாழ முடியாது, நான் என்னால வேலை செய்ய முடியாது, இல்லைன்னா சாராயம் நான் குடிக்கலாம், எனக்கு கை கால்லாம் ஆடி போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கத்துக்கு நம்ம வந்துட்டோம். இதை தான் சூர்யா சொன்னாரு. இந்த மாதிரி வாக்களிக்கக்கூடிய மக்கள் நல்ல சாட்சி கொடுப்பீங்க நம்பிதான் வாக்களிக்கிறாங்க, அவங்கள தொடர்ந்து இந்த 20 வருஷமா நம்ம இப்படியே தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோன்றத சூர்யா ரொம்ப அழுத்தமா சொல்லி காமிச்சாரு. அதுல சூர்யா சொன்ன இன்னொரு வார்த்தை, இப்ப அரசே இன்னைக்கு சாராய கடையை விற்கிறதால என்ன ஆகி போச்சுன்னா, அரசு 150 ரூபாய்க்கு விற்கிது சாராயம். இப்போ அந்த 150 ரூபாய்க்கு ஒருத்தனால வாங்க முடியலங்கும் போதுதான் அவன் குடிக்க அடிமை ஆயிட்டான். அப்ப அவன் என்ன செய்யறான், போய் அங்க போய் 50 ரூபாய்க்கு எனக்கு கள்ளச்சாராயம் கிடைக்கும்னு சொல்லி அந்த விஷத்தை வாங்கி குடிச்சிடறான். ரெண்டுமே விஷம் தான். இதை குடிச்சா உடனே செத்து போவான், இதை குடிச்சா கொஞ்சம் லேட்டா செத்து போவான், அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப எனக்கு அந்த போதைக்கு அடிமையாகி போனதா என்ன ஆச்சுன்னா, 150 ரூபாய்க்கு வாங்க முடியல, நான் போய் 50 ரூபாய்க்கு வாங்கி செத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி இந்த சாராயம் குடிக்கிறாங்க. அப்ப இதுக்கு ஒரு அரசுடைய நிலை தானே காரணம், அரசு எடுத்த பிறட்ட ஒரு கொள்கை தானே காரணம்னு சொல்லி சூர்யா ரொம்ப அழுத்தமா அதை சொல்லி காமிச்சிருந்தாரு. ஏன்னா இன்னைக்கு நம்மள இங்க இருக்கக்கூடிய தொடர்ந்து அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் ஒரு பண்டிகை வரம் கூட டார்கெட் வைக்க தானே செய்யறாங்க. ஒரு தீபாவளி வருது, தீபாவளிக்கு நாங்க 700 கோடி ரூபாய் டார்கெட் வச்சிருக்கிறோம். கடந்த தீபாவளிக்கு மட்டுமே 700 கோடியே நான் நினைக்கிறேன், 700 கோடி ரூபாய்க்கு மது விற்பனை. அந்த டைம்ல பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா லீவ் வேற கிடைக்கும் தீபாவளிக்கு. மற்ற டைம்ல நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் 90s கிட்ஸா இருக்கும்போது தீபாவளி டைம்ல எக்ஸ்ட்ரா ஒரு லீவ் கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருந்தோம். ஆனா நீங்க இந்த டாஸ்மாகோட இது வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, தீபாவளிக்கு எக்ஸ்ட்ரா ஒரு லீவ் கிடைக்கும். ஏன்னா அன்னைக்கு சேர்ந்து சாராயம் குடிப்பாங்க, மதுவோட விற்பனை அதிகமாகும்னு சொல்லி இப்படி எக்ஸ்ட்ரா லீவ் கொடுத்து 700 கோடி ரூபாய்க்கு விற்பனை, 1000 கோடி ரூபாய்க்கு விற்பனை சொல்லி இப்படி எல்லாம் இந்த அது ஒரு டார்கெட், மது விற்பனை ஒரு டார்கெட், மது விற்பனை ஏதோ பெருமை, மது விற்பனை வச்சுதான் ஆட்சி செய்ய முடியும் இப்படி நினைச்சதாலதான் இன்னைக்கு இந்த மதுவால இன்னைக்கு பல வகையில சீரழிஞ்சு போய் அது கடைசியில கள்ளச்சாராயம் வரைக்கும் போய் இந்த தொடர் மரணங்களுக்கான காரணமே இதை தான் சூர்யா அழுத்தமா சொல்லி காமிச்சாரு. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல கரெக்டான நேரத்துல மக்களுக்காக வந்து குரல் கொடுத்து ஆளக்கூடிய அரசு யாரு செஞ்சாலும் சரி, இந்த இடத்துல ஒரு பிழை நடக்கும்போது அதை நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டுதான் ஆகணும் அப்படின்ற இடத்துல முறையா கேள்வி கேட்டார் பாருங்க. இந்த இடத்துல நடிகர் சூர்யாவை நம்ம உண்மையில மனசார பாராட்டணும். அதை விட்டு நீ கேள்வி கேட்டுட்ட, அதனால நீ சங்கி, நீ இந்திக்காரை கல்யாணம் பண்ணியிருக்கிற அப்படின்னு பேசுறதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு முறையே இல்லாத, ஒரு நியாயம் இல்லாத ஒரு வாதங்கள், ஒரு நியாயம் இல்லாத அரசியல் தான் சொல்லணும்.